ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குட் பேட் அக்லி படத்துக்காக ப்ரொமோஷன்லாம் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மதுரையிலலாம் பஸ்ஸுலேயே நம்ம குட் பேட் அக்லி படத்தோட போஸ்டரை பஸ்ஸு ஃபுல்லாக ஒட்டி வேற லெவல் ப்ரொமோஷன் போயிட்டு இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு பிரம்மாண்டமான ப்ரொமோஷன் நம்ம குட் பேட் அக்லிக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் எந்த படத்துக்கும் இவ்வளோ ஹைட் கட் அவுட் வச்சதில்லை. நம்ம குட் பேட் அக்லி படத்துக்காக அப்படி ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. இரநூத்தி அறுபத்தஞ்சு அடியில குட் பேட் அக்லி படத்துக்காக மிகப்பெரிய பிரம்மாண்டமான கட் அவுட் ஒன்று ரெடி பண்ண போறாங்க. இதுதான் செம்ம ஹாப்பியான நியூஸ் நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கெல்லாம். அண்டு படம் ரிலீஸுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம ஏகே ஃபேன்ஸ் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒவ்வொரு ஊர்லேயும் மிகப்பெரிய பேனர் கட் அவுட் அப்படின்னு செம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வைப்பாங்க. பட் இந்த டைம் குட் பேட் அக்லி படத்து மேலே உள்ள மிகப்பெரிய ஹைப்பால இப்படி ஒரு பிரம்மாண்டமான கட் அவுட்டை ரெடி பண்றாங்க. கண்டிப்பா இது வேற லெவல் மாசா இருக்கும். ஏகே ஃபேன்ஸ் மட்டும் இல்லாம நிறைய ஆடியன்ஸ் இந்த குட் பேட் அக்லி படத்து மேல செம்ம எதிர்பார்ப்புகள் வச்சிருக்காங்க. ஏன்னா டீசர் அப்படி ஒரு தரமா கொடுத்தாரு ஆதிக் ரவிச்சந்திரன். டீசர்ல ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லாரையும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போனுச்சு. அந்த ஒரு மொமெண்ட்டுக்காகவே இந்த படத்தை தியேட்டர்ல பார்த்து இந்த படத்தை பயங்கரமா கொண்டாடணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த படம் நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி ஹிட் அடிக்கும். தியேட்டர் ஓனர்ஸ் ஆல்சோ இந்த படத்துக்கு அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குட் பேட் அக்லி படத்துக்காக இருநூத்தி அறுபத்தஞ்சு அடியில மிகப்பெரிய பிரம்மாண்ட கட் அவுட் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.